நம்ம வாழ்க்கையில சந்திக்கிற எந்த பிரச்சனையா இருக்கட்டும், நம்ம அதை கடந்து போய்தான் ஆகணும். பிரச்சனை விட்டு விலகி ஓட முடியாது. பிரச்சனை வழியாக நடந்து போகணும். நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்க்கக்கூடாது, நம்ம கூட இருக்கிற ஆண்டவரை பார்க்கணும். அவர் நம்முடைய பிரச்சனைகளை காட்டிலும் பெரியவர். இல்லை, எனக்கு வரக்கூடிய பிரச்சனை பயங்கரமா இல்லை, சுனாமி மாதிரிலாம் இருக்குது. சுனாமியை கூட தன்னுடைய வார்த்தையினாலே அடக்கி போடுகிற தேவன் அவர். இயற்கையை தன்னுடைய கரத்திற்குள்ள அடக்கி வைத்திருக்கிறார்ல, பிறகு எதுக்கு பயப்படணும்? வேத புஸ்தகத்துல சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பது பதினாறுல ஒரு பக்தன் தன்னுடைய அனுபவத்தை சொல்றார் பாருங்க. அவர் சொல்லுகிறார், எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே கர்த்தாவே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமும் ஆனீர். எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு அடைக்கலமும் தஞ்சமும் ஆனீர் என்பதாய் சொல்லுகிறார். நெருக்கம் எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு நெருக்கமான சூழ்நிலை வரும் பாருங்க. இந்த தாவீது அவருக்கு வந்து ஒரு பெரிய நெருக்கம் வருகிறது. தேசத்தை ஆளுகிற சவுல் என்கிற ராஜா தாவீதின் மீது பொறாமை கொண்டு அவரை அழிக்கும்படி கொல்லும்படி தன்னுடைய சேவகரை அனுப்புகிறான். ஒரு இராணுவம் வருகிறது. ஒரு மனிதனை அழிப்பதற்கு ஒரு தேசத்தினுடைய இராணுவமே வருகிறது. ஆனா அந்த சமயத்துல தான் தாவீது இந்த பாடலை பாடுகிறார். எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே கர்த்தர் எனக்கு அடைக்கலம், அவர் என்னை பாதுகாத்துக் கொள்ளுகிறவர். அதே மாதிரி கர்த்தர் அவரை பாதுகாத்தார். ஒரு தேசத்தின் இராணுவமே அவரை தேடி கண்டுபிடிக்க முடியல, கை வைக்க முடியல. தேவனுடைய பாதுகாப்பு. அப்படிப்பட்ட ஒரு பெரிய தேவன் இருக்கும்போது இந்த பிரச்சனை குறித்து ஏன் பயப்படுறீங்க? வீட்டுக்குள்ள நெருக்கமா, குடும்பத்துக்குள்ளேயே நம்ம யாரை நேசிக்கிறோமோ அவங்க மூலமாவே நெருக்கம் வருதே, வேதனை வருதே, சோர்வை கொண்டு வர்ற மாதிரி செய்யறாங்களே, வீட்டுக்குள்ள நெருக்கம். வேலைக்கு போகணுன்னு நினைச்சாலே கஷ்டமா இருக்குது. அங்க நெருக்குகிற மனிதர்கள் இருக்கிறாங்க, என்னை ஒடுக்க நினைக்கிற மனிதர்கள் இருக்கிறாங்க, நெருக்கமா இருக்குது. அதனால வேலை செய்யற இடத்துக்கு போறதுக்கே ஒரு மாதிரி இருக்கு. பிஸ்னஸுக்கு போறதுக்கே கஷ்டமா இருக்கு. கடன்காரங்க நெருக்கிறாங்க, நான் அதை பணத்தை கொடுத்து முடிக்கணுமே, அவங்கெல்லாம் வந்து வந்து நின்று என்னை நெருக்கிறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியலை. வசிக்கிற இடத்துல, ஊழியம் செய்கிற இடத்துல நெருக்கம், பொல்லாத மனிதர்களால் வரக்கூடிய நெருக்கம், பயமுறுத்தல்கள், ஒரு நெருக்கமான சூழ்நிலை. உங்களை அழிச்சிடணும், முடைக்கிறணும், இல்லாமல் பண்ணிடணும், வேலை விட்டு விரட்டிடணும், உங்க பிஸ்னஸை முடைக்கணும், ஊழியத்தை அழிச்சிடணும். அந்த மாதிரி ஒரு நெருக்கத்தை கொடுக்கிற மக்கள் எழும்பி இருக்கிறாங்களா?
கர்த்தர் உங்களுக்கு அடைக்கலம். பயப்படாதங்க. நெருக்கமான சூழ்நிலை வரும், அது கடந்து போய்விடும். நீங்க அதை தாண்டி போவீங்க. தாவீது நெருக்கமான சூழ்நிலையில் இருந்தார். ஒரு இராணுவமே தேடுனா, ஒரு ராஜாவே கொல்ல தேடினா எப்படி இருக்கும் இல்லை? அந்த நெருக்கத்திலையும் தாவீதை கர்த்தர் பாதுகாத்தார். உங்களை காத்து கொள்ள மாட்டாரா? இந்த சூழ்நிலை மாறி எப்படி மாறிச்சு? எந்த அதிகாரத்தில் இருந்த சவுல் ராஜா அவரை கொல்ல தேடினாரோ அவரை தேவன் அப்புறப்படுத்திட்டு அந்த இடத்துல கொண்டு போய் தாவீதை உட்கார வச்சுட்டார். இப்ப அவர் ராஜாவா இருக்கக்கூடிய அளவிற்கு. அதுதான் கர்த்தர். எந்த இடத்துல நீங்க நெருக்கப்படுறீங்களோ அதே இடத்துல நீங்க மேன்மைப்படுத்தப்படுவீங்க. அதே இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அவங்க கண்களுக்கு முன்பாக தங்களை உங்களை மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். பயப்படாதங்க. என்னுடைய பாதையில கூட எத்தனையோ நெருக்கம் வந்தது. நெருக்கினாங்க, அழிச்சர்னு நினைச்சாங்க, முடைக்கிறணும்னு நினைச்சாங்க. அவங்க கண்களுக்கு முன்பாக கர்த்தர் மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அவர் தஞ்சம், அவர் அடைக்கலம். ஆண்டவரே, நீரே என் அடைக்கலம், நீர்தான் என் தஞ்சம் அப்படின்னு சொல்லுங்க. எல்லா காரியமும் சூழ்நிலைகள் மாறிடும். சொல்றீங்களா?